செய்தியை தொலைக்காட்சியில் படைக்க பலர் தேவைப்பட்டனர். பல தொழில்நுட்பர்கள் திரைக்கு பின்னாலிருந்து செய்திக்கென்று பணியாற்றினார்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் இருந்தது. தொலைக்காட்சி தொழில்நுட்பம் ஆரம்ப நிலையில் இருந்த காலகட்டம் அது. அதை பயன்படுத்தி செய்திகளை வழங்குவது என்பது சுலபமான பணியில்லை.
வணக்கம்.
சிங்கப்பூர் ஆயுதப்படைகளின் இருநூற்று முப்பத்தொன்பது அதிகாரிகள் பதவி உயர்வு பெறுகின்றனர்.
ஆரம்ப காலத்தில் நான் வந்து சேர்ற போது ஃபிலிம் கேமரா யூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து சிக்ஸ்டீன் எம்எம் ஃபிலிம். அது ஒரு ரோல் ஆஃப் ஃபிலிம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் தான் இருக்கும். ஸோ அந்த கேமரா வந்து ரொம்ப எல்லாமே மேனுவல் செட்டிங் தான். ஃபோக்கஸ், எக்ஸ்போஷர் எல்லாமே மேனுவலாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபுல்லாக ரிஹர்ஸ் பண்ணுவோம். ரிஹர்ஸ் பண்ண பிறகு எல்லாம் ஓகேனா பிறகு தான் நம்ம வந்து கேமராவே ரோல் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணுவோம் ஃபிலிமை, because வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் and we can reuse the film again. எடுத்தால் எடுத்தது தான்.
ஆரம்பத்தில் ஒரு வீடியோ எடிட்டராக வேலை செஞ்சேன் நியூஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸுக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேனுவல் ஒர்க் ஃப்ளோவாக இருக்கும். ஒரு ஸ்டாரி செய்கிறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்கு நியூஸ்க்கு forty five minutes to one hour இருக்கும். And totally manual work flow. ஒரு வீடியோ எடிட்டர், ஒரு ப்ரொடியூஸ், ஒரு ஜேர்னலிஸ்ட் உட்காந்து எடிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டாரி முடிகிற வரைக்கும் மற்ற லாங்குவேஜஸ் காத்திருக்கணும். இதனால தமிழ் நியூஸை அஃபெக்ட் பண்ணிடும்.
தமிழ் செய்தியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இருபது நிமிஷம் செய்தி தான். இந்த ஸ்கிரிப்டை வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஸ்கிரிப்டை பார்த்தீங்கன்னா அது ஒரு டைப்பிஸ்ட் தான் அதை வந்து தட்டடிச்சிருப்பாங்க. அதை கொடுத்துட்டு அதை பார்த்து நாங்கள் எங்கே வந்து படம் ஓட்டுறது, எங்கே கிராஃபிக்ஸ் போடுறது, எங்கே கேமரா ரீடர்ஸ் செய்தி வாசிப்பாளர்கள் எங்கே எடுக்கிறது, அதெல்லாம் நாங்கள் நோட் பண்ணிக்குவோம். அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவேன். எல்லாமே வந்து டைரக்ஷன் தான். ஸ்டூடியோ தயாரிப்பாளர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவங்க எப்படி அதை வழி கொண்டு வராங்க, செய்தி வாசிப்பாளரை எப்படி வந்து அவங்க காண்பிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம், இதெல்லாம் பொறுத்து இருக்குது. ஏன்னா எல்லாமே மேனுவல்னு நம்ம சொல்லுவோம்.